Hello friends, welcome to GS Academy. இன்னைக்கு நம்ம TWILIO work from home opportunity பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல work from home opportunity, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா ஆன் போர்டு ஆப்ரேஷன் ஸ்பெஷலிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஷிஃப்ட் வச்சிருக்காங்க. ஈவினிங் 5:30 மணிலேருந்து காலைல 2:30 மணி வரைக்கும். இன்னொரு ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு 9 மணிலேருந்து காலைல 6 மணி வரைக்கும். ஸோ ரெண்டு ஷிஃப்ட்டில் ஏதோ ஒரு ஷிஃப்ட் கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாங்குவேஜ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷும் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸ் இமெயில் ரைட்டிங், சரிங்களா? ஸோ இமெயில் ரைட்டிங் நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இமெயில் பண்ணுவாங்க, அவங்களோட இஷ்யூஸை வந்து இமெயிலில் தான் சொல்லியிருப்பாங்க. நம்ம அதை அட்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த அந்த ஜாபுடைய நேச்சரு. ஸோ அதனால் இங்கிலீஷை நல்லா சென்டென்ஸ் ஃப்ரேமிங் எல்லாம் தெரியும்னா கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 29,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் இந்தியா எந்த இடத்துல வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கம்ப்ளீட்லி ரிமோட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். என்னென்ன அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ability to work in rotation shift. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டு ஷிஃப்ட் இருக்குது. ஸோ ரெண்டு ஷிஃப்ட்டில் மாற்றி மாற்றி போடுவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை ஏதோ ஒரு ஷிஃப்ட் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி தருவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ், சரிங்களா? இந்த மாதிரி இமெயில் நான் வாய்ஸ் ப்ராசஸில் நீங்கள் இருந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ஹைலைட் பண்ணி காட்டுங்க. So 1 to 3 years experience இருக்கலாமான்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இல்லைனாலும் அது ரிலேட்டடாக உங்களுக்கு இமெயில் டைப் பண்ண தெரியும் அப்படின்னா ஹைலைட் பண்ணி காட்டுங்க, கண்டிப்பாக செலக்ட் பண்ணுவாங்க. Strong technical background and previous experience in advance email writing, சரிங்களா? ஹேண்ட்லிங் இன்டர்நேஷ்னல் எக்ஸலேஷன், வாய்ஸ் இருக்கும், சாட் இருக்கும், இமெயில் இருக்கும். ஸோ இந்த மூணுமே இருக்குன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணுறீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. இந்த அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.